எங்களுக்கு புறப்பாக்க பணி நிமிஷம் அதனால ஒரு நாள் புறம் மிஸ் ஆகுது. அப்ப ஒத்தப்படாத மிஸ் ஆகும் தானே. அப்ப நாங்க கடைசி பத்து ட்ரை பண்றது தானே சார்.
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, பிறை பார்க்கும்போது சில நேரம் உண்மையான மாதம் சரியான பிறை ஒன்றென்றதை எங்களுக்கு விளங்காம மேகமூட்டம் வந்தீங்க. அப்ப நாங்க என்ன செய்வோம்? இப்ப இருக்கிற மாசத்தை நீடிக்க வைப்போம். சாபான்னு இருக்கிறோம், பிறையை பார்க்கிறோம், பிறை விளங்கல, சாபான முப்பதா பூர்த்தி செய்வோம். அது சில நேரம் உண்மையாகவே ரமலானுடைய முதலாவது பிறையை அறிக்கலாம். இப்ப முன்ன பின்னாகவே ஒற்றைப்படை என்ற நாள் வந்து சரியா நாங்க ஒற்றைப்படைன்னு நினைக்கிறது லைலத்துல் கத்ருடைய நாளா வராது. அப்ப என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. அப்படி ஒரு விஷயம் இல்ல. இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பயணத்துல போறாங்க. போகும்போது ஒரு பிறையை பாக்குறாங்க. அப்பதான் ரமலான் மாசத்துல பிறையை பாக்குறாங்க. சாபான்ல பயணத்துல போறாங்க, ரமலான் மாசத்துல பிறையை பாக்குறாங்க. பார்த்தா அந்த பிறை தென்படுது. ஆனா பார்க்கும் போதே விளங்குது ரெண்டாவது அல்லது மூணாவது நாள்ல போறான்னு விளங்குது. பிறையோட சைஸ்ல விளங்கும் தானே. தலை பிறையை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு இப்படி ஒரு கூடு தான் இப்படி நிற்கும், சின்ன ஒரு லைன் கோடு, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தலைப்பிறையை தேடுறது. அப்ப சில நேரம் வால் மேகங்கள் கூட சின்ன லைட்டான மேகங்கள் இருக்கு, அது கூட தலைப்புற மாதிரி விளங்கும். அப்ப ரெண்டாவது நாள் பிறை மூணாவது நாள் பிறை அப்படி அளவு பெருசாகும். ஏன்னா ஒரு மாசத்துல பிறை, அந்த பிறை பிறந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதிமூணு மணித்தியாலங்களாவது பிறைக்கு வயசாகணும். அப்படி இருந்தா தான் பிறை விளங்கும். இப்ப பன்னெண்டு மணித்தியால பிறையும் தலைப்பிறை தான், ஆனா எங்கட பார்வைக்கு விளங்காது. தலைப்பிறை தான், ஆனா எங்கட பார்வைக்கு விளங்காது. அதனால பிறை என்னோட பார்வைக்கு விளங்காம போறதுக்கு முதல் பிறையாக இருந்தாலுமே விளங்காம போறதுக்கு, இயற்கையாகவே விளங்காம போறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இல்ல பிறை வானத்துல இருந்துச்சு, நாங்க பாக்குறதுல எங்களுக்கு மிஸ் ஆகிருச்சு, மேகமூட்டமோ என்னமோ வந்து மிஸ் ஆகிருச்சு, எனவே பிறை ரெண்டாவது பிறை தான் எங்களுக்கு தலைப்பிறையா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த இப்னு அப்பாஸ் சொல்றாங்க அந்த செய்தியில பிறைய பாக்குறாங்க, சர்ச்சை போது அவருக்கும் தோழருக்கும் இது ரெண்டாவது பிறையா மூணாவது பிறையா, கன்ஃபார்மா முதல் பிறை இல்லைன்றது தெரியும். அப்ப இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ரெண்டு பேர் பயணத்துல போறாங்க, அவங்களுக்கு தான் சர்ச்சை ஏற்படுது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கிட்ட ஃபத்வா கேட்டு வராங்க, இது என்னன்னு. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இது வந்து ரெண்டாவதா மூணாவதா நீங்க சர்ச்சை செய்ய வேணாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, நீங்க எப்ப பிறைய பாக்குறீங்களோ அது வரைக்கும் அல்லாஹ் இருக்கும் மாதத்தை நீடிக்க வைத்து விட்டான். இருக்கிற மாசத்தை அல்லாஹ் நீடிக்க வச்சுட்டான். இருபத்தி ஒன்பது தான் மாசம். ஆனா பிறை நாங்க பாக்குறதுல மிஸ்டேக் பண்ணதுனால உண்மையிலே பிறை வந்துருச்சு வானத்துல, நாங்க தான் பாக்குறதுல மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஆனாலும் அல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா எங்களோட பார்வையில அது வராததுனால அது சவதான் தானே அல்லாஹ் ஆக்குறான்.
மாதத்தை நீடிக்க வைக்கிறான்னு என்ன அர்த்தம்? உண்மையானவே பிறை வந்துருச்சு, ரமலான் பிறை வந்துருச்சு, நாங்க பார்க்கலையே, எங்களுக்கு விலகலையே, எங்களுக்கு தென்படலையே, அதனால நாங்க இப்ப ரமலான் ரெண்டுல தான் ரமலான் ஒன்னாவது நோன்பு நோக்கிறோமா? இல்ல, சாபான் அல்லாஹ் முப்பது ஆக்க வைக்கிறான். அல்லாஹ்க்கு என்ன மேட்டர் இருக்குதுன்னு கேக்குறான். சாபான்ல அல்லாஹ் நோன்பு பிடிக்க வைக்கிறது இந்த டைம்ல தான் நோன்பு பிடிக்க வைக்கணும்ன்றது அல்லாஹ் அல்லாஹ் தேவையற்றவன். எங்களுக்கு தான் விஷயம் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் யுக்கத்திருள் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் அல்லாஹ் தான் நிர்வகிக்கிறான். அல்லாஹ் அதை நீங்க ஒழுங்கா கணக்கிட மாட்டீர்கள் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். பத்தாபாலைக்கும் அட்வான்ஸா உங்களை மன்னித்து விட்டேன். அல்லாஹ் நான் மன்னிப்பேன் வந்துட்டான், மாசத்தை அல்லாஹ் நீடிக்க வைக்கிறான். அப்ப நாங்க ரெண்டாவது பிறையத்தான் முதல் பிறையா பார்த்தாலும் உண்மையில அது முதல் பிறைதான். எங்கட பார்வையில முதல் பிறைதான், அல்லாஹ் பார்வையிலும் முதல் பிறைதான். அப்ப நாங்க எப்ப ஒற்றை பிறைன்றோமோ அதுதான் லைலத்துல் கத்ருக்குரிய இரவு. ரெண்டாயிக்குமோ மூணாயிக்குமான்றது நோ சான்ஸ். நாங்க எப்ப பார்க்கிறோமோ அப்ப இருந்தா ரமலான் ஆரம்பம். நாங்க எப்ப இறுதி பத்துன்றோமோ அதுதான் இறுதி பத்து. நாங்க எப்ப ஒற்றைப்படைன்றோமோ அதுதான் ஒற்றைப்படை. அதனால நீங்க அஞ்சு டார்கெட் பண்ணி செஞ்சா போதும். பத்துல ஏன் முயற்சி செய்ய சொல்றாங்கடா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க வந்து இபாதத் செய்வீங்க இல்லையா, லைலத்துல் கத்ருக்குரிய இபாதத்து ஒரு நாள் தான் அடைய போறீங்க. அஞ்சுல எதுக்கு முயற்சி செய்ய சொன்னாங்க? அஞ்சு நாளும் அந்த லைலத்துல் கத்ருடைய நியத்தோட வேலை பண்றீங்க பாருங்க, இபாதத் செய்றீங்க பாருங்க, அந்த நன்மையை அடைவீங்க. பத்து நாள் செய்யும் போது பத்து நாளுக்குரிய அந்த நன்மையை அடைஞ்சு கொள்வீங்க என்பதற்காக ரசூலா சொன்னாங்க, லைலத்துல் கத்ருடைய நன்மை அடைவும் ஒரு நாள் தான். எக்ஸ்ட்ராவா நாங்க அந்த நாளை ஹயாத்தாக்குறது. ரசூலா ரமலான்ல இரவு நேரங்களை உயிர்ப்பிப்பாங்கன்னு வருது, குறிப்பாக இறுதி பத்தியில இன்னும் உயிர்ப்பிப்பாங்கன்னு வருது. தன்னுடைய குடும்பத்தாரையும் எழுப்பி விட்டு தொழ தொழுவதற்கு தூண்டுவாங்கன்னு வருது. ரசூலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாம் சுபஹுடைய நேரம் நெருங்கும் போது தான் இரவு தொழுகைக்கு எழுப்புவாங்க. ரசூலா தான் விடிய விடிய தொழுவாங்க. ஆனா ரமலான் மாசத்துல ரசூலா என்ன செய்வாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே நேரத்தோட என்ன செய்வாங்க? எழுப்பி தொழ வைப்பாங்க என்றது வர்றதுனால அது எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு இறைவனை நெருங்குறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும்.